அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கும் பெரும் கோடீஸ்வர தொழிலதிபரான எலான் மஸ்கிற்கும் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் முற்றி வருகிறது. அது பற்றி விரிவாக விளக்குகிறார் செய்தியாளர் கவியரசன்.
வணக்கம் நேயர்களே. ஒரு ராஜாவும் ஒரு வியாபாரியும், அவங்க ரெண்டு பேரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த ராஜா அமெரிக்க அதிபர் donald trump, அந்த வியாபாரி elon musk. ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ட்ரம்ப்புக்கு எதிராக வேலை செஞ்சவர் elon musk. அவருக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை சொன்னார். ஆனால் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் முஸ்தபா முஸ்தபான்னு பாட்டு பாடாத குறையா ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு ட்ரம்ப்புக்காக நிறைய வேலை பார்த்தாரு மஸ்க். தன்னுடைய எக்ஸ் வலைதளம் மூலமாக ட்ரம்ப்பை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து பாசிட்டிவான விமர்சனங்களையும் பார்வையையும் ஏற்படுத்தினார். அது மட்டும் இல்லை, ட்ரம்ப்புக்காக ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே மஸ்கு தேர்தலில் செலவு பண்ணதா சொல்லப்பட்டது. அதற்கு பலனாக ஆட்சிக்கு வந்த பிறகு டோஜ் அப்படிங்கிற ஒரு துறை, அந்த துறைக்கு மஸ்கை தலைவராக்குனாரு trump. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, டக்குன்னு மஸ்க் வந்து பதவியை விட்டு விலகிட்டாரு. நான் என்னோட வேலையை முடிச்சுட்டேன் போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் இதுக்கு பின்னாடி பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிற ஒரு மசோதா இருக்கு. அந்த மசோதாவை ஏற்க மஸ்கு மறுக்கிறாரு. மேலும் இது அமெரிக்காவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும்னு சொல்றாரு. அது ட்ரம்ப்பை கோபப்படுத்திடுச்சு. இதனால ரெண்டு பேருக்கு இடையில மோதல் உருவாயிடுச்சு. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்று உள்ளே இன்று வெளியே. யாரு? elon musk தான். அன்னைக்கு trump தான் முக்கியம்னு சொல்லி அவர் ஜெயிச்சோன்னே மேடையிலே டான்ஸ் ஆடினார். அவர் புதிய அமெரிக்காவை உருவாக்குவார், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், இந்த மாதிரிலாம் மஸ்க் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லால் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால ரெண்டு பேருக்கு நடுவில் வார்த்தை போர் நடக்குது. எதில் தெரியுமா? சோசியல் மீடியாவில். ரெண்டு பேரும் என்னென்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்துருவோமா? நான் இல்லைன்னா trump ஜெயிச்சே இருக்க மாட்டார், அவர் நன்றி இல்லாதவர், இப்படிலாம் சொன்னவர் elon musk தான். அன்னைக்கு நான் வேற பேசினேன், இன்னைக்கு வேற பேசினேன். காமெடி ஒன்று இருக்குல்ல, யோசிச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு மஸ்க். trump சுமார் பாரா, அவரும் திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாரு. மஸ்க் ரொம்ப பலவீனமானவர், அதனால தான் நான் அவரை பதவி விலக சொன்னேன். அது மட்டும் இல்லை, மக்கள் எலக்ட்ரிக் காரை வாங்கணுங்கிறது அவங்களுடைய விருப்பத்தில் இல்லை, அவங்க அதை விரும்பலை, அதனால எலக்ட்ரிக் கார் வாங்குறது கட்டாயம் அப்படிங்கிற விதியை நான் நீக்கினேன். இதனால தான் மஸ்கு என் மேலே கோவப்படுறாரு அப்படிங்கிறாரு. உடனே elon musk என்ன பண்ணுறாரு, ட்ரம்ப்பை அமெரிக்க அதிபர் பதவியிலேருந்து தூக்கணும், அவருக்கு பதிலாக துணை அதிபர் ஜேடி வேன்ஸை அந்த பதவிக்கு கொண்டு வரணுன்றாரு. இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவில் சோசியல் மீடியாவில் சொற்போர் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதனால மஸ்குக்கு ஏகப்பட்ட இழப்பு. எப்படின்னு பார்ப்போமா?
ராஜாவால கூஜாவான வியாபாரி, அந்த வியாபாரி தான் elon musk. ஒரே நாளில் பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு எலான் மஸ்கோட டெஸ்லா நிறுவன பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் அமெரிக்க அதிபர் trump நாசாவுக்கும் எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை ரத்து செய்ய போவதா அறிவிச்சது தான் அப்படிங்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இவ்வளோ பெரிய நஷ்டத்தை இந்த சண்டை எலான் மஸ்குக்கு கொடுத்துருச்சு. இனிமேல் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க பார்ப்போமா? விடாக்கண்டன் வெர்சஸ் விடாக்கண்டன், ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த லேஸில் விடுறவங்க கிடையாது. பிடிச்சா உடும்பு புடியா நிற்பாங்க. அது மட்டும் இல்லை, சர்ச்சை பேச்சுகளுக்கு பெயர் போனவங்க. trump தான் அமெரிக்க அதிபர்னு மறந்து போய் பல இடங்கள்ல பேசுவார். அதே மாதிரி எலான் மஸ்க்கு தான் பெரிய தொழிலதிபர் அப்படிங்கிறத மறந்துட்டு பல இடங்கள்ல பேசுவார், பல்வேறு விஷயங்களை செய்வார். இந்த ரெண்டு பேரும் சும்மா இருக்க போறதில்ல, மறுபடியும் மறுபடியும் மோதிக்க தான் போகிறாங்க. அது என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். தற்போதைக்கு elon musk என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ட்ரம்ப்புக்கு எதிராக நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆரம்பிக்கலாமான்னு எக்ஸ் தளத்தில் மக்கள்கிட்ட கருத்துக்களையும் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த சண்டை இதோட முடியுமா இல்லை மீண்டும் தொடருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.